வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அரசு துறைகளில் உள்ள 40,000 காலி பணியிடங்கள் வரும் நிதியாண்டில் நிரப்பப்படும். வரும் நிதியாண்டுங்கிறது வந்து 2025-26, அதாவது எலெக்ஷனுக்கு முந்தின நிதியாண்டு, கடைசி நிதியாண்டு. இந்த 40,000 அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அரசு பணிகளில் ஒவ்வொரு அரசு அலுவலரும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட 2 அல்லது 3 சீட்டை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ வேக்கன்ட் இருக்கு. அது அரசு ஊழியர்கள் அல்லது ஆசிரியர்கள் இன்னும் நிறைய வேக்கன்சி இருக்குது. இதனால் பாதிக்கப்படக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் அல்லது பொதுமக்கள் வந்து அரசு துறையில். ஸோ மன்னிக்கவும், இந்த Group 2 mains போடாததுக்கு காரணம் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி வந்து என்னுடைய அம்மா வந்து காலமாகிவிட்டார். ஸோ அதனால் இந்த Group 2 mains A mains அப்படிங்கிறது கொஞ்சம் எனக்கு ஃபுல்லாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணக்கூடியது. ஸோ அதனால் என்ன ஒரு ஒரு 1 or 2 டேஸில் வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டேன். Again sorry for the inconvenience. ஒரு 2 டேஸ் கிட்டத்தட்ட நிறைய குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா PMK தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் மற்ற பேப்பரில் வந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கிட்ட காலி பணியிடங்கள் உள்ளன அரசு துறையில். அதில் வந்து இப்போ 40,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து யானை பசிக்கு வந்து ஒரு சோளப்பொறி கூட அளவு கிடையாது. ஸோ இது வந்து மிகுந்த ஒரு கண்டனத்துக்குரியது. அது வந்து எலெக்ஷன் இயரில் இப்படி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. ஜாக்டோ ஜியோ போன்ற அமைப்புகள்லாம் இதற்காக வந்து ஒரு தீவிரமாக எந்த முன்னெடுப்புகளும் எடுப்பதில்லை. ஏற்கனவே ஆசிரியர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய டெம்பரரி போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட கோர்ட்டில் கூட இந்த டெம்பரரி போஸ்டெல்லாம் கேன்சல் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது அரசு துறைகளில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதே மாதிரி ஆசிரியர் பணிகள்னே இருக்கிறாங்க. இதை நம்பி டெட்டு 2012 முடிச்சு குவாலிஃபை ஆனவங்கெல்லாம் கிட்டத்தட்ட கடந்த 12-13 வருடங்களாக மிகுந்த மன உளைச்சலாக உள்ளாக. இதில் வேற TRB யில் வந்து ஏஜ் லிமிட் வேறு செட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் ஏஜ் லிமிட் கிடையாது. டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 இதெல்லாம் போன்றவங்க எழுதுறாங்க. அது மாதிரி இந்த SGTயோட என்ன எக்ஸாம்ஸ் எழுதுனதுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீஸ் கூட வெளியிடலை. அவ்வளோ அலட்சியமாக இருக்காங்க TRB. பாருங்க, ஒரு குவார்டரே முடிய போகுது, சரிங்களா. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2025க்கான ஆனுவல் பிளானரை வந்து வெளியிடலை. இப்போ TNPSC chairman வந்து கொஞ்சம் நல்ல சிரத்தையாக எடுத்து நல்ல செம்மனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கூட அவங்க ஒரு நியூஸ் கொடுத்துருந்தாங்க. TNPSC வெளியிட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையின்படி அனைத்து தேர்வுகளும் குறிப்பிட்ட தேதியில் அறிவிப்பு வெளியிடப்பட்டு தேர்வு நடத்தி தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும். அந்த வகையில் Group-1 தேர்வு மற்றும் Group-4 தேர்வுகளுக்கான அறிவிப்புகள் ஏப்ரல் மாதம் திட்டமிட்டபடி வெளியிடப்படும். அரசு துறைகளிடமிருந்து காலி பணியிடங்களின் விவரம் மார்ச் இறுதியில் எங்களுக்கு கிடைக்கும். தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது காலி பணியிடங்களின் முழு விவரமும் அதில் குறிப்பிடப்படும். தேர்வு எழுதுவோரின் வசதிக்காக விடைத்தாள் நடைமுறையை எளிமைப்படுத்தியுள்ளோம். இந்த ஆண்டு முதல் இதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபிட் ஃபார் எவாலுவேஷன் சொல்லி நிறைய வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணினாங்க. இந்த ஆண்டு முதல் நடத்தப்படும் அனைத்து தேர்வுகளிலும் விடைத்தாள் புதிய நடைமுறை பின்பற்றப்படும். ஏற்கனவே விடைத்தாள் பக்கத்தை தேர்வுகள் எந்தவிதமான சந்தேகமோ குழப்பமோ இல்லாமல் மிக எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். அதற்கு முன்னாடி வந்து அந்த இன்விஜிலேட்டரை வந்து கரெக்டாக சொல்லணும். ஒவ்வொரு இன்விஜிலேட்டர்ஸ்க்கும் கரெக்டாக அந்தந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போய் சேருவதில்லை. அவங்க சைன் எப்போ பண்ணணும், எங்கே பண்ணணும், எந்த கலரில் பண்ணணும், அதை பற்றிலாம் அவங்களுக்கு தெரிய போகிறது. இது வந்து தேர்வர்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஸோ தேர்வர்கள் எளிதாக விடையளிக்கும் வகையில் விடைத்தாள் நடைமுறை அமைந்திருக்கும். தேர்வு முடிவுகளை விரைவாகவும் அதே நேரத்தில் சிறு தவறு கூட இல்லாமல் நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் TNPSC உறுதியாக இருக்கிறது. இந்த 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 ஆப்ஷன் ஈங்கிறதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. அது எதற்காக கொண்டு வந்தாங்க, இப்போ எதற்காக அப்படியே கொண்டாந்ததுனால எடுக்காமே அப்படியே விட்டாங்களா, அப்படியே நிற்கிதா? பட் வாழ்த்துக்கள். இந்த TNPSC தலைவர் வந்து SK Prabhakar அவர்கள் வந்து நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. கொஞ்சம் ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வருது. ஆனால் இன்னும் விரைவாக நேர்மையாக வந்து தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும். இப்போ கூட அந்த நடந்து முடிஞ்ச Group-1 mains கூட பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் மீடியத்தில் நல்லா பண்ணவங்களுக்கு கூட வரல. ஒரு தேர்வர் வந்து கேட்டிருந்தாரு இந்த Group-1 மெயின்ஸ்க்கு முன்னாடி, இந்த மாதிரி நான் தமிழில் எழுதுனேன், எனக்கு அது வரவே இல்லை, 3 முறையும் எனக்கு தோல்வியே, இனிமேல் ஆங்கிலத்தில் எழுதலாம் என முடிவு செய்தால் சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டதை நான் சொல்லியிருந்தேன், பெட்டர் ரைட் இன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அவர் இங்கிலீஷில் எழுதலை, அவருக்கு இப்போ இந்த இதில் வரல. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. நீங்கள் சொன்னீங்க, பட் சடனாக என்னால் சேஞ்ச் பண்ண முடியலை. அதாவது தமிழா இங்கிலீஷான்னு ரெண்டு பேரும், இப்போ சில பேர் தமிழில் தான் எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் எழுதாதீங்க. என்னால் இங்கிலீஷ்லேயும் மேனேஜ் பண்ண முடியும், நான் வந்து காலேஜ் வந்து இங்கிலீஷில் படித்தேன் அப்படிங்கும்போது உங்களால் மேனேஜ் பண்ண முடியுங்கும்போது, ஏன்னா அந்த எவாலுவேட்டர் வந்து ஒரு மட்டமான மென்டாலிட்டியில் இருக்கிறாங்க. தமிழில் எழுதுறவனுக்கு வந்து அறிவு இருக்காது, ஆங்கிலத்தை எழுதுறவங்க தான் இந்த மாதிரி டாப் போஸ்ட்டுக்கெல்லாம் நல்ல தகுதியானவர்கள் அப்படிங்கிற ஒரு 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 சீப்பான மென்டாலிட்டி அவங்க வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறது? ஸோ அதே மாதிரி இன்னொருத்தர், இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அடிக்கடி எங்களுக்கு இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. நான் Group 2A அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், நான் டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்ண முடியுமா, எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டேன், one department to other department பண்ண முடியாதா அப்படின்னா, இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப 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 கஷ்டம், ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள். இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க. அலோவ் பண்ணால் இதனால் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது தெரியும். 2 டிபார்ட்மெண்ட் HOD இதெல்லாம் முடிவு பண்ணி ஓரளவு பண்ணலாம். ஒரே துறையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த துறையை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர்னலாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி இருந்ததுன்னா போகலாம். ஸோ இதுக்கு வந்து பாசிபிலிட்டி இருக்குது, பட் அது வந்து ரேராக அப்ளை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு தெரியும் சில டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிக மார்க் உள்ளவங்களாம் அங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நிறைய எப்போவுமே கூடுதலாக ஒரு கிரேஸ் இருக்கும். நான் வெளியே வேறு டிபார்ட்மெண்ட் எனக்கு கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் நான் ரெவன்யூக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அப்போ இது மாதிரி எல்லாருமே போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல. ஸோ இது தப்பாக இருக்கும்ல. அது மாதிரி டிபார்ட்மெண்ட்டை ஏதாவது பைஃபர்கேட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதுக்குள்ளே நீங்கள் போய் Group-5 அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அரசு ஊழியர்களுக்காக தேர்வு வைப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் எழுதி டிபார்ட்மெண்ட்டு போய்க்கலாம். ஸோ ஒரு 2 days பொறுத்துக்கங்க, நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டூ லேட்டு தான், சாரி, உங்களுக்கு ஓரளவு எஸ்டிமேஷன் cut off நான் சொல்கிறேன். நன்றிங்க.